சற்று முன் விஜய் வீட்டில் குவியும் போலீசார்! நீதிமன்ற அறிவிப்பால் அதிர்ச்சி! விஜய் வீட்டில் கைதா? சமீபத்தில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் கரூர் பிரச்சார நிகழ்வில் நடந்த துயர சம்பவத்தால் தமிழக வெற்றிக் கழகத்தில் உள்ள அனைத்து நிர்வாகிகளும் தற்போது தலைமறைவாகி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் ஜாமீன் பெறுவதில் தீவிரமாக காய் நகர்த்தி வருகிறாராம். இப்போதைக்கு அவர் தலைமறைவாகத்தான் இருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. கரூர் துயரச் சம்பவ வழக்கில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் முன்ஜாமீன் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். விஜய் பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த சம்பவத்தில் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்டோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. கரூரில் நடைபெற்ற அரசியல் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலால் 41 பேர் உயிரிழந்த கோர சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக காவல்துறையால் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆரில் பரபரப்பான தகவல்களும் வெளியாகியுள்ளது. அதில் அரசியல் பலத்தை காட்டும் நோக்கில் கூட்டம் திட்டமிட்டு 4 மணி நேரம் தாமதமாக துவக்கப்பட்டு தொண்டர்கள் மரங்கள் மற்றும் கடைகள் மீது ஏறி அமர்ந்தனர். இதில் மரக்கிளைகள் முறிந்து கீழே விழுந்து நின்றவர்கள் மீது விழுந்ததால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அனைத்து எச்சரிக்கைகளையும் புறக்கணித்ததாக ஆனந்த் மற்றும் நிர்மல்குமார் மீது குற்றச்சாட்டு விதிக்கப்பட்டுள்ளதாம். நீண்ட நேரம் காத்திருத்தல், குடிநீர் மற்றும் மருத்துவ வசதிகள் இல்லாமை, கூட்ட நெரிசலில் ஏற்பட்ட அழுத்தம் ஆகியவற்றால் மக்கள் உடல்நிலை சோர்ந்து கீழே விழுந்ததாகவும் அவர்கள் மிதிபாடுகளில் சிக்கி 11 பேர் உயிரிழந்ததாகவும் எஃப்ஐஆரில் கூறப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து உயரதிகாரி தலைமையில் விசாரணையும் நடைபெற்று வருகிறதாம். இந்த சூழ்நிலையில்தான் கரூர் விஜய் பிரச்சாரத்தில் 41 பேர் பலியான வழக்கில் புஸ்ஸி ஆனந்த் விரைவில் கைதாக வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தை விரைவில் கைது செய்ய போலீஸ் தீவிரம் காட்டி வருகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஜாமீன் பெறுவதில் தீவிரமாக காய் நகர்த்தி வருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இப்போதைக்கு அவர் தலைமறைவாகத்தான் இருக்கிறார். கைதில் இருந்து தப்பிக்க வேண்டும் என்று புஸ்ஸி ஆனந்த் தீவிரமாக இருக்கிறாராம். புஸ்ஸி ஆனந்த் தமிழக வெற்றிக் கழகம் உள்ளே என்ன நடக்கிறது, இப்போது நடக்கும் பிரச்சனையை எப்படி சரி செய்வது, விஜய்க்கு ஆதரவாக என்ன நடவடிக்கை எடுப்பது என்று எதை பற்றியும் புஸ்ஸி ஆனந்த் கவலைப்படவில்லை என்றும் கூறப்படுகிறதாம். அது மட்டுமில்லாமல் விஜயை அவர் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஒரு பக்கம் தமிழக வெற்றிக் கழக கரூர் அசம்பாவிதத்திற்கு பின் திருச்சி செல்லும் வழியிலேயே புஸ்ஸி ஆனந்தையே விஜய் கடுமையாக திட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்தே புஸ்ஸி ஆனந்த் அன்று வேறு காரில் மாறி சென்றதாக கூறப்பட்டு வந்த நிலையில் இதன் காரணமாகவே புஸ்ஸி ஆனந்த் இப்போது கட்சிக்குள் கரூர் விவகாரத்தில் நடக்கும் விஷயங்களை பற்றி கவலையே படவில்லை என்றும் தவெக மத்தியிலேயே பேசப்படுகிறதாம். அதுதான் முக்கிய காரணமாக இருக்கும் என்றும் விஜய் தீவிரமாக அதை பற்றி யோசித்துக் கொண்டு வருகிறாராம். இந்த நிலையில்தான் புஸ்ஸி ஆனந்திற்கு முன்ஜாமீன் கிடைக்காமல் தவித்து வருவதாகவும் அவர் இன்னும் ஓரிரண்டு நாட்களில் கைது செய்வதற்கு அதிக வாய்ப்பிருக்கிறது என்றும் காவல்துறை வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இதன் காரணத்தினால் புஸ்ஸி ஆனந்த் இன்னும் பேரதிர்ச்சியில் இருந்து தலைமறைவாகத்தான் இருந்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.